Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் அரைநெல்லிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைநெல்லிக்காயில் இந்த மாதிரி சதப்பகுதியை மட்டும் எடுத்துடணும். இந்த கொட்டை நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி நம்ம எல்லா நெல்லிக்காயிலையும் கொட்டையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா அரைநெல்லிக்காயிலையும் கொட்டையை எடுத்தாச்சு. அரைநெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவு, கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2-3 சீரகம், 2 மிளகாய் வத்தல் பொடியாக கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் கிளறி கொடுத்துக்கலாம். கொட்டையை எடுத்து வச்ச அரை நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது அதிகமாக போடக்கூடாது. இது போட்டிங்கன்னா நல்லா சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு நெல்லிக்காய் வதங்கினா போதும். ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான சாதத்தை இதில் எடுத்து போட்டு கிளறிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறியாச்சு. உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அரைநெல்லிக்காய் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.